இருக்கார்.
உண்மையிலே சார் யாராவது பின்னாடி இருக்காங்களா? இல்ல வந்து அத மறைக்கிறாங்களா?
யார் அந்த சார், யார் சார் இருக்காரா இல்லையான்றதை விசாரித்து அதன் உண்மைத்தன்மை கொண்டு வர வேண்டியது காவல்துறையுடைய பணி. அப்போ காவல்துறை இல்லை, இவர் மட்டும்தான் அப்படின்னுதுன்னா
அப்படின்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம தான் நம்ம கொஸ்டின் கேட்கணும்.
அவங்கள தான் கொஸ்டின் கேட்குறேன். இப்போ அது எஸ்ஐடி மட்டும் யார் கீழே இருக்குது?
அப்போ முதலமைச்சர் கிரெடிட்
யார் அவங்க? அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் யார்?
தமிழ்நாட்டோட ஐபிஎஸ் அதிகாரி.
அப்புறம் என்ன? அதை கேட்குறதும் சரி, நீங்கள் அறிக்கை விட்றீங்கல்ல, நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணிட்டோம், யாராக இருந்தாலும் விட மாட்டோம், நாங்கள் தான் பெருமையை எடுத்துக்கிறீங்களா? அப்போ கேள்வியும் உங்களை நோக்கி வரத்தானே செய்யும். அதனால தான் கேள்வி உங்களை நோக்கி வருது. அதில் அன்புமணி ராமதாஸும் இந்த விவகாரத்தில் இவர் தண்டிக்கப்பட்டதை வரவேற்கிறோம், விசாரணை நடத்தி பண்ணதெல்லாம் வரவேற்கிறோம், ஆனால் இவரோட இது நிற்கிதே, இதுக்கு அடுத்து நகரணுமே, ஏன் நகரல அப்படின்ற கேள்வி அவரும் வைக்கிறார். அதனால் இதற்கான கேள்வி பதில்கள் ஒருவேளை அடுத்த ஆட்சி மாறும் பொழுது நாங்கள் இதை உரிய விசாரணை நடத்துவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கலாம், அன்புமணி இப்போ இதை கோரிக்கை வைக்கலாம். ஆனாலும் நீதிமன்றம் விசாரணை, சார்ஜ் ஷீட்டு இதெல்லாம் பார்க்கும்பொழுது அது ஞானசேகரனோட சுருங்கி ஞானசேகரன் குற்றவாளின்ற அளவு வந்து நிற்கிது.